ஒரு பக்கம் பியூஷ் கோயல் வந்து இது அற்பத்தனம், வரி கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து அதிகமாக நிதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, அது அற்பத்தனம் அப்படின்றார்.
அதாவது எங்களுடைய வரி வரி வாயெல்லாம் கொண்டு போய் இந்தி பேசக்கூடியவர்கள் வாயில் திணிக்கிறீங்கல்ல, அதுக்கு பேர் தான் அற்பத்தனம். அற்பத்தனம் குறித்து பேசுவதற்கெல்லாம் தகுதி பாஜகவுக்கு சுத்தமாக கிடையாது. உங்கள் மாமா வீட்டு காசையா கேட்குறோன்னு மோடி கேட்டார்ல, அது அற்பத்தனமா இல்லையா? ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மா குஜராத் வந்து உழைச்சி உழைச்சி கொட்டுது, டெல்லி பாரபட்சமாக இருக்குது, டெல்லி எங்கள் மீது படையெடுக்கிறது அப்படின்லாம் சொன்னார்ல, அது அற்பத்தனமா இல்லையா? கோயல் முதல்ல மோடிக்கு போய் பாடாடுங்க, அப்புறம் எங்களுக்கு வரலாம். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை சீண்டுவதுங்கிறது தீயை தொடுவது போல, தீயை சீண்டுவது போலன்னு எங்களுடைய துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அது நியாயமான கோரிக்கை, நியாயமான குரல். இன்னும் சொல்ல போனால் அது எச்சரிக்கை. ஒன்றும் இல்லை சார், படிக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள், கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. கல்விக்கு தமிழ்நாடு கொடுக்குற முக்கியத்துவத்தை இந்த நாட்டில் எந்த மாநிலமும் கொடுக்கல. நான் அரசாங்கத்தை மட்டும் சொல்லலை, பெற்றோர்கள், குடும்பம், அதாவது தாலியை முதற்கொண்டு அடவு வச்சாவது பிள்ளையை படிக்க வைக்கணும்னு படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிற பிள்ளைக்கு வேலையை எப்படியாவது பெற்று தரணும்னு பேரண்ட்டும் முயற்சி பண்ணுறாங்க, அரசாங்கமும் முயற்சி பண்ணுது. முதலமைச்சர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் முதலீடு எடுத்துட்டு வராரு. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கு உகந்த சூழல் வச்சிருக்கோம், அதுக்கேற்ற சட்ட ஒழுங்கு வச்சிருக்கோம், அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கோம், அந்த அட்மாஸ்பியர் வச்சிருக்கோம். தொழில் தொடங்குறோம், படிக்க வைக்கிறோம், தொழில் தொடங்குறோம், பிள்ளைக்கு வேலை கொடுக்குறோம். அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அதெல்லாம் நான் உறிஞ்சு அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சுவேன், நியாயமான நிதியை கேட்டால் கந்து வெட்டிக்கார மாதிரி பேசுவேன் அப்படின்னா நீங்கள் அரசை மட்டும் இது பண்ணலை, நீங்கள் திமுகவை எதிர்ப்பதாக நினைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை தமிழ் அதாவது வயிற்று கட்டி வாயை கட்டி படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி உழைச்சி கொடுக்கலாம்ல, அந்த மக்களின் வயிற்றில் அடிக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம்.